வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் துலாம் ராசி பங்குனி மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்தால், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அல்லது நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருப்பீங்க. அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி இறையருளை பெற்றால் மிகச்சிறந்த நற்பலன்களை அதிகமாக பெறலாம். எதுக்காக இது சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, பலன்கள் வந்து அதிகமாக கிடைப்பதற்கு கிரகங்கள் நமக்கு உதவியாக இருக்கும். இதே கிரகங்கள் கெட்ட இடத்துக்கு போயிட்டா கெடு பலன்களை தர ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு நற்பலன்கள் நடக்கின்ற காலகட்டத்தில் இறை வழிபாடு என்பது கட்டாயமாக இருக்க வேண்டும். அப்படி குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எதையாவது செய்து சாதிக்கணுன்றதுக்கு நம்மளுடைய உழைப்பு மட்டும் இருந்தால் போதாது, இறை துணையும் நமக்கு கட்டாயம் இருக்கணும். இதை செய்து வாங்க, நற்பலன்கள் அதிகரிக்கும். சரி, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் செய்யக்கூடாதவை சில விஷயம் இருக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடாது, புதுசாக வியாபாரத்தை தொடங்கக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் கட்டாயமாக தவிர்க்கணும், வண்டி வாகனங்களில் வேகமாக போகக்கூடாது, செய்யும் தொழிலில் அமைதியும் பொறுமையும் இருக்கணும். நீங்கள் ஒன்று பேச போய் அது ஒன்றாக மாற வாய்ப்புகள் இருப்பதனால். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு இல்லை, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு சேரக்கூடாத ராசின்னு சில ராசி இருக்கும். அது எப்போவுமே பிரச்சனை கொடுக்குமா அந்த ராசின்னு கேட்டிங்கனாக்கா அது அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, கெட்ட நேரத்தில் தான் கெட்டவங்களை யாருன்னு நம்மளால் உணர முடியும்.
நிறைய பதிவில் சொல்லக்கூடிய விஷயம் என்ன கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் கெட்ட இடத்துக்கு வர்றாரா, இது நாள் வரைக்கும் நல்லா இருந்தவங்க பகையாளியாக மாறுவாங்க, கெட்டவங்களாக மாறுவாங்க, உங்களுக்கு துரோகம் செய்கிறவங்களாக மாறுவாங்க, இல்லை உங்களுக்கு பல வகையில் தொல்லைகளை கொடுக்குறவங்களாக மாறுவாங்க. அதுதானே கெட்ட நேரம். கிரகங்கள் வந்து ஒவ்வொரு இடத்திலும் சஞ்சாரம் செய்யும்போது கெட்டது நடக்குது கெட்டது நடக்குதுன்னு தான் நமக்கு எல்லாமே தெரியுமே தவிர, அது கெட்ட இடத்துக்கு வரும்போது இத்தனை வருஷமாக நல்லவங்களாக இருந்தவங்க கூட கெட்டவங்களாக மாறிட்டாங்களே, அந்த கெட்டவங்களை காட்டி கொடுக்குற நேரம்தான் கெட்ட நேரம். இதை அனுபவமாகவும் வாழ்க்கையில் உணர்ந்து செயல்பட்டால் கெட்ட நேரம் வரும்போது கெட்டவங்க உங்களை விட்டு பிரிவாங்க. இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க கெட்டவங்க என்பதை உங்களுக்கு உணர்த்துவாங்க. இதுதான் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம். இதை பொறுமையாக நீங்கள் உணர்ந்தாவே கெட்ட நேரத்திலும் நமக்கு நல்லது நடக்குது நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அப்படி ஒரு கெட்டதை செய்யக்கூடிய ராசின்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொரு ராசிக்குமே இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதருக்கும் நன்மைன்னு ஒன்று இருந்தால் தீமைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ராசிகள் என்பது கெட்டதை செய்யும் கெட்ட நேரத்தில். அப்படி பார்க்கும்போது துலாம் ராசியான உங்களுக்கு மீன ராசி நண்பர்களாகவோ அல்லது உறவுகளாகவோ இல்லது உங்களுக்கு வந்து இல்லற துணையாகவோ நட்பாக ஏதாவது ஒரு உறவாக இருந்தாங்கன்னாக்கா கெட்ட நேரம் வரும்போது கெட்டது செய்திருவாங்க. அதனால் அந்த உறவுகளை விட்டு முழுமையாக நீங்கள் பிரிஞ்சு போயிடுங்கன்னு சொல்லலை, ஓரளவுக்கு நீங்கள் பேசிக்கிட்டு விலகி செல்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு ரிஷபராசி. ரிஷபராசி சுக்கிரன் வீடு தானே, ரெண்டு பேருக்கும் பகைய நட்பாக மாறாதா? ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு துலாம் ராசி அந்த எட்டாம் இடமாக வர்றது ரிஷபராசி. ரிஷபமும் சுக்கிரனுடைய வீடு தான், துலாமும் சுக்கிரனுடைய ராசி தான். இது ரெண்டுக்கும் வந்து சேர்ந்துருந்தால் பெருசாக பகை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு சிறு பிரச்சனைகள் வரும்போது இவர்களாலேயும் சில தொல்லைகள் வரும். பெருசாக தொல்லை வர சொல்ல முடியாது. மீனும் கட்டாயமாக தொல்லை இருக்கும். ஆறுக்கு எட்டு, இது எட்டுக்கு ஆறு. கொஞ்சம் விலகி நிற்கிறது நல்ல பலனை உங்களுக்கு தரும். சரி, இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற ஒன்றாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக மூன்று நான்கு மூன்றாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினம் விலகுது உங்களை விட்டுட்டு. இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசியான உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்று ஆறாம் ராசிக்கு வருவார். ஆறாம் ராசியிலேயே சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் இருப்பார். ரெண்டரை வருஷமும் நல்லது செய்வாரா? கிரகங்கள் மாறும்போது சில பிரச்சனைகளும் வரும், நன்மைகளும் நடக்கும். ஆனால் குரு பலமாக இருக்கும்போது, ராகு கேதுக்கள் பலமாக இருக்கும்போது, சனி பகவானும் பலமாக இருக்கிறது நன்மையை செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகிறதுக்கு கட்டாயமாக அவங்க செய்கிற தொழிலில் இருபது ஆண்டு காலம், இருபது வருஷம் கடினமாக உழைச்சவங்க தோல்வியை அடைய மாட்டாங்க. அந்த இருபது வருஷத்தில் எத்தனை கஷ்டத்தை சஞ்சி சந்திச்சிருப்பாங்க, எத்தனை நஷ்டத்தை சந்திச்சிருப்பாங்க, எவ்வளவு எதிர்ப்புகளும் ஏளனங்களும் அவமானங்களும் சந்தித்து அந்த இருபது ஆண்டு காலம் அந்த தொழிலில் நிலையாக இருந்திருந்தால் அவங்க எதை விட்டு விலகணும், எதையெல்லாம் நாம் இரு கரங்களில் வந்து இறுக்கி பிடிக்கணும்னு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும். அந்த இருபது ஆண்டு கால உழைப்பு தான் அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு உண்டான வழியை காட்டும். அப்படி கிரகங்கள் ஒரு ராசியில் நன்மையை செய்கிறதுக்கு பல ஆண்டுகளாகும். அந்த நன்மைகள் என்பது துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ செய்ய காத்துக்கிட்டு இருக்கு கிரகங்கள். இதை நல்ல நிலையில் பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லது நடக்குதுன்னு சொல்கிறீங்க, நல்ல நல்லது நடக்கிற மாதிரியே தெரியலையேன்ற ஒரு நிலைமை வரும். கிரகங்கள் எல்லாமே மாறணும். தசா வலிமையாக இருந்தால் உடனுக்குடனாக நல்லது நடக்கும். இதே தசா சரியில்லாமல் இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு லேட் ஆகலாம். நட்சத்திர கிரகங்கள் மாறும்போது நன்மைகள் கட்டாயமாக நடக்கும், நம்பிக்கையுடன் இருக்கலாம். சரி, இதே பங்குனி மாதத்தில் ராகு பகவான் உங்களுக்கு மாற்றம் பெற்று ஐந்தாம் ராசிக்கு வருவார். கேது பதினோராம் ராசிக்கு செல்வார். நன்மைகள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆறாம் ராசியில் உச்சம் பெற்றிருப்பது, நீங்கள் நினைச்சது நடக்காது, நினைக்காதது நடந்து வெற்றியை கொடுக்கும்.
புதன் பகவான் நீசம் பெற்று இருக்கிறார். கொஞ்சம் பொறுமை வேணும். புதன் நீசம் பெற்று இருந்தாவே வேகமாக செயல்படக்கூடாது, பொறுமையாக செயல்படணும். சூரிய பகவான் ஆறாம் ராசியில் தான் இருப்பார். உங்கள் ராசியில் நீசம் பெறவர் தான் ஆறில் மறைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் இருந்தால் அவங்க உங்களை விட்டு விலகி போவாங்க. குரு பகவான் எட்டாம் ராசியில் இருக்கிறார். மே மாதம் பதினோராம் தேதி தான் மாறுறார். மாறியதுக்கு பிறகு ஒன்பதாம் ராசிக்கு வந்துடுவார். இதுவரையிலிருந்த வீணான செலவு, வீணான உடல் உபாதைகள், வீணான எதிர்ப்பு, வீணான குழப்பம், தேவையில்லாத மன கஷ்டம், இது எல்லாமே விலகும். ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்குங்க. எட்டாம் இடத்தில் கெட்டது செஞ்சார், ஒன்பதில் நன்மையை செய்வார். ஒன்பதாம் இடத்தில் நன்மையை செய்வார், பத்தாம் இடத்தில் கெட்டதை செய்வார். அதனால் கெட்டது நடக்கும்போது இது எல்லாம் கெட்டதுன்னு தெரிஞ்சுக்குங்க. நல்லது நடக்கும்போது அடுத்தது வரக்கூடியது கெட்டதாக தான் இருக்குன்றதை நீங்களே புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு ஆண்டுமே கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது நன்மையும் தீமையும் கலந்தே தான் கொடுக்குமே தவிர ஒரே நிலையில் வாழ்க்கை என்பது முன்னேற்றம் அடையாது. ஒரு சில து துலாம் ராசிக்காரங்க எப்பவுமே நல்லா இருக்காங்க கேட்டிங்களாக்கா அது யோக ஜாதகமாக இருக்கும். ஒரு சிலரை தான் சொல்ல முடியுமே தவிர எல்லா துலாம் ராசியும் நல்லா இருக்காங்க, எல்லா துலாம் ராசியும் கஷ்டப்படுதுன்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் கஷ்டப்பட்ட இந்த காலத்தில் கூட துலாம் ராசிக்காரங்க ஒரு சிலர் ரொம்ப நிம்மதியாக இருந்திருப்பாங்க, சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு யோக தசை நடக்குதுன்னு அர்த்தம். யோக தசானா என்ன கேட்டிங்கன்னா கிரகங்கள் இணைந்து, அதான் கேட்டால் ஒரே கிரகம் இல்லை, ரெண்டு கிரகம் சேர்ந்து இருக்கிறது, மூணு கிரகம் சேர்ந்து இருக்கிறது, இப்படி கிரகங்கள் இணைந்து யோகமாக மாறினா அந்த யோக தசா நடக்கும்போது பெருசாக கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக இருப்பாங்க. நிறைய விளக்கம் சொல்லலாம், நேரம் இல்லை. ஏன்னு கேட்டிங்களாக்கா ராசி பலன்னு சொல்லும்போது ஒரு ஒரு சில ஒரு சில கருத்துக்களை தான் சொல்லிக்கிட்டு போக முடியும் கிரக அமைப்புகளை பற்றி. சரிங்க, குரு பகவான் மாற்றம் பெறுவதே நன்மையை தரும். இன்னொரு ரகசியமும் இருக்குது. இந்த ஆண்டு குரு பகவான் பயிற்சி பெற்று ஒரு வருஷமெல்லாம் நிலையாக உங்களுக்கு பலன் தர முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அஞ்சாம் மாதம் பயிற்சி பெறார், அடுத்தது அதிசாரம். இது ஒரு புதுசான பிரச்சனையா அப்படின்னு நினைக்காதீங்க. குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டுக்கு கடகராசிக்கு செல்லுகின்ற காலமாகப்பட்டது அதிவேகமாக அதிசாரம் பெற்று சீக்கிரமாக போய் சேர்ந்துருவார். அப்படி சேர்வதை தான் அதிசாரம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தான் நல்லா புரியும். உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு மாதம் நன்மையை செய்கிறாரா, அதுக்கப்புறம் அதிசாரம் பெற்று வேகமாக போயிடுவார். வக்கரன்றது பின்னோக்கி போவது.
அதிசாரன்றதை முன்னோக்கி வேகமாக செல்கிறது. இது ஜோதிட ரகசியம் இது. அதனால் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று ஒன்பதாம் ராசியிலிருந்து ஒரு அஞ்சு மாதம் முடிஞ்ச உடனே அதிசாரம் பெற்று சீக்கிரமாக போயிடுவார். ஒரு வருஷமெல்லாம் உங்களுக்கு ஒன்பதாம் ராசியில் இருக்க மாட்டார். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டுக்குங்க. அடுத்தது செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் ஒன்பதாம் ராசியில் இருக்கிறார். பயிற்சி பெற்று பத்தாம் ராசிக்கு தான் வருவார். தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் நல்ல வருமானம், முன்னேற்ற பாதையில் வாழ்க்கை, குடும்பத்தில் சந்தோஷம், ஒன்றின் பின் ஒன்றாக நடக்க ஆரம்பிக்கும். மொத்தமே ஒன்றா நடந்துடாது, பொறுமையாக ஒன்றின் பின் ஒன்றாகத்தான் நடக்க ஆரம்பிக்கும். கேது பகவான் நான்காம் மாதத்தில் ராகு கேது பயிற்சி இருக்கு இல்லையா? அப்படி பயிற்சி பெறும்போது கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பதினோராம் ராசிக்கு போகிறார். பதினோராம் ராசி என்பதே லட்சுமி கடாட்சின்னு சொல்லுவாங்க. தசா நல்லா இருந்தால் எல்லாமே நீங்கள் சொல்லி வச்ச மாதிரி நடக்கும். தசா சரியில்லாமல் இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன நடக்கும். பொறுமையும் நிதானமும் இறை நம்பிக்கையும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா நன்மைகள் என்பது அடுத்தடுத்து நல்லதாகவே நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.